ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஜேசிபி வாகனத்தில் சென்று ஆய்வு செய்தார். வெள்ளத்தில் நடந்து சென்றவர் பொதுமக்களிடம் உணவு, குடிநீர், பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கிறதா என கேட்டறிந்தார். சிலர் எல்லா உதவிப் பொருட்களும் கிடைத்ததாக குறிப்பிட்ட வேளையில் குடிசைகளில் இருந்தவர்கள் தங்களுக்கு எந்த உதவியும் கிடைப்பது இல்லை என குற்றம் சாட்டினர். அவர்களுக்கு உதவுவதாக குறிப்பிட்ட சந்திரபாபு நாயுடு வீடு இடிந்தவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
మార్నింగ్ బ్రేక్ఫాస్ట్ కాదమ్మా, ముందు భోజనం పెట్టమని వచ్చిందమ్మా. మళ్ళా ఇల్లు కట్టిస్తాను, ధైర్యంగా ఉండు. ఈ మనుషులు పెట్టి, వాలంటీర్లు పెట్టి ఇలాంటి కాలు మార్నింగ్ బ్రేక్ఫాస్ట్ ఇస్తాడు. మంచినీళ్ళు ఇప్పుడే పంపిస్తా.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.